ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான ஒரு ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நேந்திரம் பழம் தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துங்க. இதை வந்து இப்போ நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோர்க்கு வச்சு நல்லா மசிச்சு எடுத்துங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சிங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை நெய்யில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. இது கலருக்காக மட்டும்தான், தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. சேர்த்து எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷம் நான் அடுப்பை மீடியமில் வச்சு வேக வச்சுட்டேன். வாழைப்பழத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் ரவா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு அளவுக்கு ரவா சேர்த்துருக்கிறேன். நான் வறுக்காத ரவா தான் சேர்த்துருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் இருக்கும். இப்போ நம்ம இந்த நெய்யிலே அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது கடாய் பத்தலை, நான் வேறு ஒரு கடாயில் மாற்றிக்கிறேன். வேறு கடாயில் மாற்றிக்கிட்டேன்ப்பா, கடாய் பத்தாததுனால. இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம இந்த ரவையும் சேர்த்து வாழைப்பழத்தோடு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ரவையும் இதுலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துங்க. அடுப்பை மீடியமாகவே வச்சுங்க. இப்போது அது கூடவே ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோடையே இதையும் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துங்க. ஒரு கப் அளவுக்கு சேர்த்துங்க. சேர்த்து எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுங்க. பாருங்கள், இந்த ரவா எல்லாமே பால்லே நல்லா வெந்து இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூடவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 3/4 கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒன்றா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை சேர்த்த பிறகு லைட்டாக தண்ணி விட்டு வர்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கெட்டியாக வர்ற வரையும் நம்ம இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஆற வச்சுட்டு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம ஆற வச்சு நம்ம அதுக்கு பிறகு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்துக்கு தட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு நம்ம ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு ஒரு ஒரு உருண்டையாக எல்லாமே நம்ம பிடிச்சி இப்போ எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி நான் ஒரு கடாயில் வச்சுட்டேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுங்க. இடையில இடையில கொஞ்சம் பரட்டி விட்டுங்க, இடையில இடையில வேக விட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வரணும். அது வரையும் நீங்கள் வேக வச்சு எடுத்துங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராகவும் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதேமாரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.